வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாடர்ன் ஸ்வீட் சாப்பிட்ற எல்லாருமே caramel அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த கேரமல்னா என்ன அப்படின்னா, கேரமலைசேஷனுங்கிற ப்ராசஸ்ல வர்ற அவுட்புட் ப்ராடக்ட் தான் இந்த caramel. அதாவது சுகரை 340 டிகிரி ஃபேரன்ஹீட்ல ஹீட் பண்ணி ஒரு சில ப்ராசஸ் ஃபாலோ பண்ணி அதை தயாரிக்கிறது தான் இந்த caramel. ஸோ இந்த கேரமல்ல வந்து நிறையா விதமான ப்ராசஸில் தயாரிக்கலாம். அதில் ஒரு சில ப்ராசஸ் வந்து ஃபுட் ரெகுலேட்டரியால் தடை செய்யப்பட்ட ப்ராசஸும் உண்டு. இந்த கேரமல்ல caramel ஃப்ளேவர், caramel கலர் அப்படின்னு இருக்கு. ஸோ இது எதுக்காக இதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, நம்ம எப்பவும் சாப்பிட்ற சாக்லேட்டு, மிட்டாய், லாலிபப், ப்ரெட்டு, கேக்கு, ஸோ இந்த மாதிரி எல்லா உணவுப் பொருளையும் அது வந்து பேல் எல்லோலேருந்து லைட் ப்ரௌன், டார்க் ப்ரௌன் வரைக்கும் நமக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை கொண்டு வர்றதுக்காக தான் இந்த caramel இதை சேர்த்துறாங்க. சுவைக்காகவும் கலருக்காகவும் சேர்த்தப்படுற ஒன்று தான் இந்த caramel. ஸோ இந்த caramel சேர்த்தலாமா அப்படின்னா, இதில் அதோட வீரியத்தை பொறுத்து சில ப்ராசஸ்களை தடை செஞ்சுருக்காங்க. பட் நமக்கு வந்து ஒரு உணவுப் பொருளை caramel சேர்த்துருக்காங்கன்னா அது எந்த ப்ராசஸில் தயாரிக்கப்பட்ட caramel அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ ஒரு உணவுப் பொருளை வந்து அழகை பார்த்தும் அட்ராக்டிவ் கலருக்காகவும் நம்ம வாங்குறதை வந்து தவிர்க்கணும். ஒரு கன்சியூமராக வந்து சரியான உணவு தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது நம்ம கடமை தான். ஸோ இதை உங்களுக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தரமான நல்ல உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவோம், நலமோடு வாழ்வோம்.